AIADMK பற்றி பேசினதுனால நான் திரு குரலார்ட்டேருந்தே போயிடலாம். பிரதமர் மோடியினுடைய இந்த உரை எப்படி பார்க்குறீங்க? உங்களுடைய கட்சியினுடைய இரு பெரும் தலைவர்களை ரொம்ப உயர்வாக பேசியிருக்கிறார் இன்றைக்கு.
இல்லை, ஒன்றை நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரையும் புரட்சித் தலைவி அம்மாவையும் தவிர்த்தோ எதிர்த்தோ அரசியல் செய்ய முடியாது என்கிற நிலைமை எல்லோருக்கும் தெரியும். அவங்கள மாபெரும் சக்தி என்பது தெரியும். அதனால தான் நீங்கள் எம்ஜிஆரை பற்றி புறப்படும் இப்போ மோடி மட்டும் இல்லை, நீங்கள் RS Bharathi உதயநிதியை பற்றி பேசுகிற பொழுது என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், எம்ஜிஆருக்கு எப்படி கூட்டம் வருகிறதோ அதை போல உதயநிதிக்கும் இன்றைக்கு கூட்டம் வருகிறது. ஏன்னா அவர் கலைஞர் கருணாநிதிக்கு எப்படி கூட்டம் வருகிறதோ அதை போல உதயநிதிக்கு வருகிறது என்று சொல்ல, எம்ஜிஆருக்கு எப்படி கூட்டம் வருகிறதோ அப்படி வருகிறது என்று தான் சொல்கிறார்.
சரி,
அப்படி என்றால் இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்தும் பெரும்பான்மையான மக்கள் எல்லாரும் நீ கட்சி பாகுபாடு இல்லாமல் விருப்பப்படுகிற தலைவர்கள் தான் அவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் புரட்சி தலைவி அம்மாவும்.
ஓகே,
அதனால அதை அவர்களை நீக்கிவிட்டோ அவர்களை எதிர்த்தோ அல்லது தவிர்த்தோ நீங்கள் அரசியலை செய்ய முடியாது ஒன்று.
சரி.
ஆனால் மோடி ஒன்று தவறாக ஒன்றும் புரிந்து கொண்டிருக்கிறார். ஸோ இவர்களை புகழ்வதனாலேயே எம்ஜிஆருடைய அபிமானிகளும் எம்ஜிஆருடைய தொண்டர்களும் தங்களுக்கு சாதகமாக திரும்புவார்கள் என்று ஒரு தவறான கணக்கு அவர் போட்டுட்டு இருக்காரு. அது ஒரு மனக்கணக்கு தான், அது வந்து நிச்சயமான ஒரு கற்பனை தான். என்றைக்குமே ஒன்று அவர் தெரியாத
இப்போ அவங்கள பேசுறதுங்கிறது வாக்குகளுக்காக உயர்வாக பேசுகிறார் அப்படிங்கிறீங்களா?
நிச்சயமாக என்னன்னா அவருடைய வாக்குகளை நமக்கு திரும்பும் என்கிற ஒரு நப்பாசை இருக்கு, அவங்க BJP க்கு இருக்கு. ஸோ அதனால அதிமுகவினுடைய வாக்குகளை நம் பக்கம் திருப்ப முடியுமோ, அப்படி அவருடைய எம்ஜிஆரை புகழ்ந்தாலும் புரட்சி தலைவி அம்மாவை புகழ்ந்தாலும் அப்படிப்பட்டவர்கள் நம் பக்கம் திரும்பார்களோ என்கிற எண்ணம் அவர்கள் இருக்கிறது.
ஓகே, அது ஒரு அப்போ அதிமுகவுக்கு ஒரு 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 செக் பாயிண்டா இல்லைன்னா அது ஒரு ஒரு நெருக்கடியாக மாறுதா?
ஸோ
பிரதமர் வரைக்கும் அவங்க பேசுகிறாங்க, இப்போ AIADMK தொண்டர்கள் அதில் வந்து அந்த பக்கம் போகிறதோ அல்லது பாஜகவை தங்களுக்கான கட்சியாக பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கா, அல்லது அதற்கான ஒரு வியூகமாக அவர் வைக்கிறாருன்னா அதை எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
இல்லை, அது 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 அடுத்த பாயிண்ட். அதுதான் அவர் ஒன்று புரிந்து கொள்கின்ற, அதனால தான் அவருடைய நப்பாசை என்று சொல்கிறேன். புரட்சி தலைவர் ஆரம்பித்த கட்சியில் இருக்கிற தொண்டர்களும் சரி அவருடைய அபிமானிகளும் சரி எந்த காலகட்டத்திலும் அந்த கட்சியை விட்டு வேறு கட்சிக்கு போக மாட்டார்கள். தொண்டர்களும் அபிமானிகளும் அவர்கள் அதனுடைய கட்சியினோட தங்களை ஐக்கியமாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதனால் இறுதி வரை அவர்கள், அதனால தான் இவ்வளவு தலைவர்கள் போனால் கூட அந்த தொண்டர்கள் எந்த இன்னைக்கு 1.5 கோடி தொண்டர்கள் இருந்தவர்கள் இங்கே 2 கோடி தொண்டர்களாக இருக்காங்க, இன்னும் 2.5 கோடி தொண்டர்களாக விரைவில் மாறுவார்கள் என்கிற ஒரு நிலை இருக்கிற பொழுது இவர்கள் போய் நீங்க திராவிட கட்சிகளை எதிர்க்கின்ற BJP யோடு இவர் தொண்டர்கள் அவர்கள் மாற்றி அவர்களுக்கு ஓட்டு போடுவார்கள் என்பது வந்து பகல் கனவு.
ஓகே ஓகே ஓகே.
அதனால அது நிச்சயமாக நடக்காது. ஸோ அதனால அதை சரியாக புரிந்து கொள்ளவில்லை. அதனால தான் இவர் அண்ணாமலை இப்போ இன்னொன்று சொல்றாங்க
இல்லை சார், அவர் மறைந்த தலைவர்களை பற்றி உயர்வாக பேசுவது என்பதை அவர் எல்லா மேடைகளும் வச்சிருக்காரு. கடந்த முறை விஜயகாந்த் அவர்கள் குறித்து உயர்வாக பேசினார். அவருக்காக கடிதமே எழுதினார், கட்டுரை எழுதினார். அதுபோல் எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் இங்கே வந்து உயர்வாக பேசுகிறார் அப்படின்னு அதை நீங்கள் பார்க்கலையா?
இல்லை இல்லை, அப்படி பல காலகட்டங்களில் அவர் பேசியிருக்கிறார். தமிழை பற்றி அதிகமாக பேசியிருக்கிறார், திருக்குறளை பற்றி அதிகமாக பேசுகிறார். அதெல்லாம் நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் இன்றைக்கு சூழ்நிலை, இன்றைக்கு என்னன்னா தேர்தல் வருகிறது.
சரி,
ஸோ தேர்தல் சூழ்நிலையில்
தேர்தல் நேரத்தில் ஜெயலலிதா அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும் குறிப்பிடுவதுங்கிறது வாக்குகளுக்காகன்னு சுருக்குறீங்க அதை.
அவர் குறிப்பிட்டு, ஆமாம் ஆமாம் ஆமாம், குறிப்பிட்டு இந்த கூட்டத்தில் அவர் பேசுகிற காரணம் என்னன்னா இதுதாகத்தான் இருக்க முடியும்.
ஓகே, அவர் நேரடியாக எந்த இடத்துலையும் எம்ஜிஆருடைய அரசியலை நாங்கள் மேற்கொள்கிறோம் அல்லது ஜெயலலிதா அவர்களுடைய அரசியலை நாங்கள் மேற்கொள்கிறோம், எங்களுக்கு வாக்களியுங்கள் அப்படிங்கிற மாதிரி எந்த அப்பீலும் வைக்கலையா?
அதனால இந்த இடத்துல வந்து அவங்கள
அவர் பொதுவாக இரண்டு தலைவர்களை பற்றி உயர்வாக சொல்றாரு, அதையே நீங்கள் ரொம்ப இன்செக்யூர்டாக பார்க்குறீங்களா? அப்படி பார்க்க வேண்டியிருக்குமா அதை?
இல்லை, இன்செக்யூர்டாக கிடையாது. அதாவது என்னைக்குமே உங்களுக்கு தொண்டர்களுடைய சாதாரண மனப்பான்மை, மக்களுடைய மனப்பான்மை என்ன இருக்குன்னா, நம்ம ஒரு நியூட்ரலாக இருக்காங்கன்னு வச்சுங்க. ஸோ அவங்க இப்போ எம்ஜிஆருடைய அபிமானிகளாக இருக்கிறாங்க, அல்லது புரட்சித் தலைவி அம்மாவுடைய அபிமானிகளாக இருக்கிறார்கள். அவர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, ஸோ அவரும் எம்ஜிஆருக்கு எதிரானவர் அல்ல, புரட்சி தலைவிக்கு எதிரானவர் அல்ல.
ஓகே,
ஸோ அதனால நாம் அவர்களுக்கு போக, அவர்கள் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமே என்று அவர்கள் ஒரு கணக்கு போடலாம் என்கிற ஒரு நினைப்பு அவருக்கு உருவாகி இருக்கலாம், அவருக்கு உருவாகி இருக்கலாம், எங்களுக்கு இல்லை, அவருக்கு உருவாகி இருக்கிறத தவிர எங்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களும் சரி, அபிமானிகளும் சரி, எந்த காலகட்டத்திலும் சரி, இதனால மாறியோ அவர்கள் வேறு பக்கமோ போவதற்கான வாய்ப்பை நிச்சயமா கிடையாது கிடையாது.
எஸ், ஓகே, ரைட். ஆமாம், அதுதான் இன்செக்யூர்டாக இருக்கான்னு கேட்டேன். Okay okay, சரி, right, okay okay, right, got your point. முதல் கட்ட கருத்தாக எடுத்துக்கிறேன்.
அதே உணவு இந்த வாரிசு மட்டும் சொல்லுகிறேன்.
நான் வரேன். சரி,
ஜானகி அம்மாள் ஒரு வாரிசாக அவர்கள் வரல. அன்றைக்கு சூழ்நிலையில் உடனடியாக அவர்கள் அது தொண்டர்களை ஏற்றுக்கல.
பல எம்எல்ஏக்கள் இருந்தாங்க. இல்லை, பல எம்எல்ஏக்கள் இருந்தாங்க.
எங்க பல எமக்கள், ஆமாம், அதனால ஆமாம், ஆமாம், அதனால ஆனால் நான் தொண்டர்கள் அதை ஏற்றுக்கல.
ஆனால் ஜானகி அம்மையார் வந்ததுனால அந்த வாரிசுங்கிறார் அவர். சாய்ஸ் அப்படி தானே இருந்துச்சு.
அதனால தான் அவங்க உடனடியாக அவங்க ஒரு இடத்துல கூட வெற்றி பெற முடியல, உடனடியாக அதை மாற்றி கொண்டுக்க.
சரி, இப்போ வளர்ப்பு மகனையும் தொண்டர்கள் ஏற்கலை, அதுக்கப்புறம் அவர் கைவிடப்பட்டார்.
ஆமாம் ஆமாம், அதே போல தான் சுதாகரைக்கும் அவருக்கு எந்தெந்த பதவியும் கொடுக்கல.
ஓகே, சரி,
அவர்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் அது வாரிசாக கொடுக்கல.
சரி, ஃபைன், அதை விவாதிக்கலாம்.
அவங்கள வாரிசு என்றதுன்னா அவங்களுக்கு லீகல.
உங்களுக்கு நிறைய பாயிண்ட் இருக்கும், அதை விவாதிக்கலாம். நான் வேறு அது இன்னொரு பக்கம் போய்டும்.
ஆமாம்,
நான் சார் ராமசாமிகிட்ட கேட்டு வந்துடுறேன். இந்த மூணு பார்வையும் பார்த்துட்டா நீங்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு பதிலாக சொல்ல முடியும். ராமசாமி, தமிழ்நாட்டில் மோடி எதிர்ப்பு என்பதுதான் பிரதானமாக நாடாளுமன்ற தேர்தல்களில் முன்வைக்கப்படுது. 2019லேயும் அதான் இருக்குன்னா, இப்போ அந்த எதிர்ப்பு மனநிலையை கொஞ்சம் கொஞ்சமாக உடைப்பதற்கான முயற்சியில் எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் உயர்வாக பேசுவது, தனக்கான எதிர்ப்பு மனநிலையிலேருந்து அவங்கள வந்து மாற்றுவது, அதற்கான யுக்தி அது. அதுதான் திரு குரலார் சொல்றதுலேருந்து நான் எடுத்துக்கிற பாயிண்டாக இருக்கு.
பாரத மண்ணிற்கும் தமிழ் மக்களுக்கும் முதற்கண் வணக்கங்கள். முதலில் அண்ணாமலை அவர்களோட யாத்திரை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சதுக்காக அவருக்கும் வாழ்த்துக்கள். பல அரசியல் தலைவர்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து அவங்க வெறும் ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் இல்லை ஒரு கரிஸ்மேட்டிக் லீடரை மட்டும் ஃபாலோ பண்ணி நம்ம வந்து தேர்தலில் வெற்றி பெற்ற முடியும் அப்படின்னு பலர் வந்து இந்த மாதிரி மக்களை போய் டைரெக்டாக சந்திக்கிறதுலையோ இல்லை ஒரு கான்ஸ்டியூன்சியில் மட்டும் அவங்கள சுருக்கி இருக்கிற நிலமையில இன்னைக்கு ஒரு இளைஞராக இருக்கிறவர் வந்து மக்களை போய் நேரடியாக சந்தித்து அவர்களோட தேவைகள் என்ன, அவர்களுக்கு என்ன சென்றிருக்கிறது அப்படின்றத தெரிந்து அறியணும் அப்படின்ற ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு அரசியலை காமிக்கிறதுலையும் அதை செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நிறைய எடுத்துக்காட்டுகள் இருக்கு. நீங்க இப்போ இருக்கக்கூடிய சமகாலத்தில் ஒன்று சொல்றீங்க, அதையும் பதிவு பண்ணுவோம்.
நான் இப்போ இந்த இதுக்கு சொல்றேன்.
ஏன்னா புதிதும் இல்லை, தமிழ்நாட்டில் பல அரசியல் தலைவர்கள் அப்படியான பயணங்களை மேற்கொண்டிருக்காங்க.
யா டெஃபினட்டா நான் இப்போ இருக்கிற இன்ஸ்டன்ஸ் இன்னைக்கு அவரோட செலிப்ரேஷன், அதனால நான் அதை ஐடென்டிஃபை பண்றேன்.
ஃபைன் ஃபைன்.
அதற்கப்புறம் நீங்க கேட்ட கேள்விக்கு இன்னைக்கு வந்துடலாம். ஒன்று, இன்னைக்கு எதற்காக பேசணும் அப்படின்றதுல பிரதமர் மோடி அவர்கள் எந்த காலகட்டத்திலுமே தமிழை சிறப்பிப்பதாக தான் பேசியிருக்காரு. எங்க போனாலும் தமிழை சிறப்பாக பேசியிருக்காரு.
எம்ஜிஆர் அவர்கள் பற்றியும் ஜெயலலிதா அவர்கள் பற்றியும் அவருடைய பார்வை இந்த டைமிங்கை கேள்விக்குள்ளாக்குறாரு குரலார்.
இல்லை நான் அதுக்கு வரேன், நான் அதுவும் வரேன். டெஃபினட்டா நான் தமிழ்ல இருந்து வரேன். ஏன்னா தமிழை சிறப்பிக்கிறது குறள் ஒன்றும் இல்லை.
சரி
திருக்குறளை வந்து அவர் 30க்கு மேல திருக்குறளை பல நிகழ்ச்சிகள்ல சொல்லியிருக்காரு. அவர் ஏற்கனவே சொன்ன ஒரு திருக்குறள் மறுபடியும் ரிப்பீட் பண்ணது கிடையாது.
சரி,
அந்த ஒரு செலிப்ரேஷன் தமிழகத்துல இருந்த சில தலைவர்களுக்கே கிடையாது, பிரதமர் மோடி அவர்களுக்கு இருந்திருக்கு. அதே மாதிரி தமிழகத்துல இருக்க தலைவர்கள், மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களா இருந்தா கூட அவரையும் செலிப்ரேட் பண்ணி பேசியிருக்காரு. ஏன்னா ஒரு நீங்க சொன்ன மாதிரி மறைந்த தலைவர்களை வந்து இழிவா பேசுறது சரி கிடையாது. அவர்கள் செய்த சிறப்புகள் அப்படின்னு இருக்கு, அவர்களோட ஏற்க முடியாத
அதான் அதை எப்போ பேசுறோம் அப்படிங்கிறதுல ஒரு காரண காரியங்கள் இருக்குங்கிறாரு குரலார்.
இரண்டுமே இருக்கு. அவர்கள் ஏன்னா அவர்களை பற்றி மற்ற காலகட்டத்தில் பேசாம இருந்திருந்தா நம்ம வந்து சொல்லலாம். எம்ஜிஆரை பத்தி ஏற்கனவேவும் பேசியிருக்காங்க. சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனை வந்து பெயர் மாற்றி அமைக்கும் போதும் மோடி அவர்கள் பேசியிருக்காங்க. ஜெயலலிதா அவர்கள் வந்து அவர்கள் மறைவு காலத்திற்கு அப்புறம் பேசியிருக்காங்க, அவர்கள் வாழ்நாள் காலத்திலும் பேசியிருக்காங்க.
நீங்க சொன்ன மாதிரி எம்ஜிஆர் அவர்களுடைய பெயர்ல ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது அவரை பற்றி பேசுவது என்பது வேறு. அரசியல் ரீதியான ஒரு கூட்டம், என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு பெறுகிறது, அது BJP க்கான கூட்டம்.
இல்ல அதான்
BJP க்கான கூட்டத்தில் அரசியல் விழா, அது அரசியல் மேடை. அரசியல் மேடையில் இவங்களை பேசும்போது அது அரசியல் ரீதியாக கவனிக்கப்படும், அதுக்கான ஒரு வியூகத்தை வைக்கிறாங்க, அது நடக்காதுங்கிறாரு.
அது ஏன்னா அதுல ஒரு தொடர்ச்சி இருக்கு. நாடு முழுக்க பிரதமர் மோடி அவர்கள் வாரிசு அரசியலுக்கு எதிராக பேசிக்கிட்டே வராங்க. தமிழ்நாட்டிலையும் அதே வாரிசு அரசியல் இன்னைக்கு பிரதான கட்சியாக இருக்கிற திமுக கிட்ட தெரிகிறது. நம்ம வந்து பல இளைஞர்கள் வந்து திமுகலேயே இருக்காங்க. அந்த பல இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காம இன்னைக்கு அதே வாரிசுகள் சார்ந்தே திமுக வந்து சுத்தி வந்துட்டு இருக்கு.
ஓகே,
அந்த இருக்கிற காலகட்டத்துல இன்னைக்கு வந்து AIADMK எவ்வாறு உருவாகியது, அன்னைக்கு அதிமுகவின் கொள்கை என்னவாக இருந்தது, எம்ஜிஆர் அவர்கள் அங்க இருக்க மினிமம் கரப்ஷனுக்கு அகேன்ஸ்டா
சரி. அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையையும் போற்றி புகழ வேண்டி இருக்கிறது. அவர் வாரிசு இல்லை உங்க கணக்குப்படி பார்த்தா இல்ல.
அவர் வாரிசு கிடையாது.
அப்ப வந்து இப்ப இருக்கக்கூடிய தலைமை எம்ஜிஆர் அவர்களுடைய வழியில, ஜெயலலிதா அவர்களுடைய வழியில எடப்பாடி பழனிசாமி அந்த கட்சியை வழி நடத்துகிறார் அப்படின்னா AIADMK அந்த கட்சி அந்த தொண்டர்கள் நீங்க ஒப்பீட்டு அளவில் திமுகவையும் இதையும் ஒப்பிட்டீங்கன்னா அப்ப அங்கேயும் வந்து நின்று இருந்ததுன்னா அது வந்து அரசியல் ரீதியா பார்க்கல, ஒரு பார்வை பொதுவான பார்வையில் வைக்கிறாருன்னு சொல்லலாம்.
அதான் இல்லையே, அதான்
இது தேர்தல் கணக்கோட பார்க்கும்போது அங்கேயும் நின்றுது ஜெயலலிதா அவர்களோட.
அதான் வாரிசு அரசியல் அப்படின்னு பாக்குறதுன்னா நீங்க சொன்ன கணக்கு மட்டும் சரி. தேர்தல் கணக்கு அப்படின்னா நான் தான் வாரிசு அரசியல் அப்படின்றதுக்கான கணக்கு மட்டும் நம்ம எடப்பாடியார அங்க செலிப்ரேட் பண்ணிக்கலாம்.
நீங்க சொன்னதுதான் வாரிசு அரசியல். சரி,
ஆனா இன்னைக்கு வந்து தேர்தலில் தேவை அப்படின்னா நம்ம ஓட் டிரான்ஸ்ஃபர் பார்க்கணும். அப்ப 2019 என்ன ஓட் டிரான்ஸ்ஃபர் ஆச்சு, AIADMK கிட்ட இருந்து பாஜக கண்டெஸ்ட் பண்ண கான்ஸ்டிடுவன்சில எவ்வளவு ஓட் டிரான்ஸ்ஃபர் ஆச்சு, இல்ல அதே மாதிரி ரிவர்ஸ்ல அவங்களுக்கு எவ்வளவு ஓட் டிரான்ஸ்ஃபர் ஆச்சு, யாருக்கு என்ன பெனிஃபிஷியல் ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படின்றத நம்ம ஓட் டிரான்ஸ்ஃபரையும் பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. நம்பரை மட்டும் பார்த்தோம் அப்படின்னா ஒண்ணு. ரெண்டாவது, கொள்கை அடிப்படையில் அவர்கள் வந்து இன்னைக்கு என்ன தேடி போறாங்க,
கடைசியா 4 எம்எல்ஏ எப்ப கிடைச்சாங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு?
ஏன் 5 எம்எல்ஏ முன்னாடி திமுக கூட்டணியில் இருக்கும்போது இருந்தாங்கல்ல?
சார் எப்போ சார் அது?
ஏன் ஓட் டிரான்ஸ்ஃபர் தானே பேசுறேன்.
அதை தான் சார் 2021 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் போகிறாங்க சார்.
சரி, ஓகே, சரி, அங்க அதுக்கு முன்னாடி தனியாவே
அதுக்கு முன்னாடி எப்போ கிடைச்சாங்க? 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி.
இல்ல அதான் நான் ஓட் டிரான்ஸ்ஃபர் நீங்க கணக்கையும் எடுத்துக்கணும்ல. 4 எம்எல்ஏ மட்டும் எவ்வளோ?
அப்போ நடந்திருக்குங்கிற நான். ஓட் டிரான்ஸ்ஃபர் நடக்காமலாம் 4 பேர் வெற்றி பெறுவாங்க.
அதான் ஓட் டிரான்ஸ்ஃபரோட ரேட் இருக்கு, ஓட் டிரான்ஸ்ஃபரோட ரேட் இருக்கு, ரேட்டுன்னு இருக்குல்ல. அவர்கள் தனியாக அந்த 4 கான்ஸ்டியூன்சி எத்தனை பேர் வேலை பார்த்துருக்காங்க, காந்தி அண்ணன் எத்தனை நாளா வேலை பார்த்துருக்காங்க அப்படின்னு என் தந்தையார் காலகட்டத்திலிருந்து அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து அவர்கள் அங்க புதிதாக வந்தார், அதனால அவருக்கு AIADMK இருந்து வாக்குகள் பெற்றுதான் அவர் ஜெயிச்சாரு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
டாக்டர் சரஸ்வதி வெற்றி பெற்ற இடத்துல எவ்வளவு நாளாக அங்கே இருந்தாங்க, எப்படி அந்த வெற்றி நடந்துச்சு?
ஸோ அப்படி இல்லை, நாலு பேரையும் பேசுறோம்ல. அப்ப ஆவரேஜா நம்ம எல்லாரையுமே பார்ப்போம். வானதி அவர்களும் அங்க வந்து போன வாட்டியும் தேர்தலில் போட்டிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்,
அவர்கள் 5 வருடமாக அங்க என்ன முயற்சியில் ஈடுபட்டிருந்தாங்க அப்படின்றத சொல்றேன்.
நான் உங்களுக்கு உதாரணத்துக்கு சொன்னேனே, இரட்டை இலை உதவியோடு வெற்றி பெற்றதாக புரிதல் இருக்கக்கூடிய தொகுதி அது. டாக்டர் சரஸ்வதி இருக்காங்கன்ற இல்லைன்னு மறுத்து சொல்லுங்களேன். இல்லை இல்லை, அப்போ ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்குல்ல.
நான் தான் ஓட் டிரான்ஸ்ஃபரோட விகிதம் எவ்வளோ அப்படின்றது, யாருக்கு என்ன பெனிஃபிஷியல் ரிலேஷன்ஷிப், எவ்வளோ பெனிஃபிஷியல் ரிலேஷன்ஷிப்.
ம் சரி, ஓகே,
அப்ப AIADMK இன்னைக்கு அந்த பெனிஃபிஷியல் ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு அவங்க கூட்டணியில் இருக்கேன்னு சொல்லட்டும்.
சரி சரி, ஓகே
கூட்டணியில் இருக்க வேணாம்னு பாஜக சொன்னாங்களா? அண்ணன் அண்ணாமலை அவர்கள் நீங்க கூட்டணியில் இருக்காதீங்க, நாங்க கூட்டணியில் இல்லைன்னு முறிச்சது, மன்னிக்கணும், கூட்டணியில் இல்லைன்னு அவர்களை விலக்கி விட்டது அண்ணாமலையா?
ஓகே.
இல்ல,
ஆனால் ஜெயலலிதா அவர்களை பற்றிய விமர்சனத்தை வைத்த பிறகு நாங்கள் எப்படி பயணிக்க முடியும்னு கேள்வி கேட்குறாங்க.
சாரி, விமர்சனம் இல்ல, மன்னிக்கணும். ஒரு நிருபர் வந்து, சாரி, ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து கேள்வி கேட்கறாங்க.
எஸ் எஸ்
கேள்விக்கு அங்க அஃபர்மேட்டிவா யாருமே வந்து ஒரு ஃபேலசி வந்து பிளேஸ் பண்ண முடியாது. அங்க கேள்வியே வந்து ஒரு பைனரி தான்.
சார், அதெல்லாம் இல்லை சார்.
ஒண்ணு.
உங்களுக்கெல்லாம் தெரியாது ஒன்றும் இல்லை சார். 100 பத்திரிகையாளர் சந்திப்புகளை ஒரு நாளைக்கு வைக்கிறீங்க, எந்த இடத்துல என்ன பேசணும் என்ன சொல்லணும்னு ஒன்று தெரியாது. அதெல்லாம் இல்லை, அது அவர் அது வேண்டாத விரும்பாமலாம் சொல்லியிருக்க முடியாது.
ஸோ ஒண்ணு. ரெண்டாவது, சரி, அதே AIADMK அது விரும்பாமல் இருந்திருந்தால் உடனடியாக அடுத்த நாள், அடுத்த வாரம், அடுத்த மாதம்.
என்ன சொல்கிறோன்னு தானே சொல்றாரு. சொன்னாங்களே
சார், எவ்வளவு நாள் ஆச்சு? மன்னிக்கணும், மன்னிக்கணும், அது உடனடியாக ஆகல,
உடனடியாக நான் சரி சொல்லுங்க, பேசுங்க பேசுங்க.
சரி
அது மட்டும் தான் காரணம் அப்படின்னு இன்னைக்கு இருக்கிற அதிமுகவில் இருக்கும் தலைவர்கள் இல்ல, அட்லீஸ்ட் எடப்பாடியார் அதுதான் காரணம்னு நினைச்சிருந்தா உடனடியாக முடிவு வந்திருக்க வேண்டும்.
சார், தீர்மானத்திலே அதானே சார் சொன்னாங்க.
சார், தீர்மானத்துல என்ன வேணா சொல்லிக்கிட்டோம் சார். நான் லாஜிக்கலா ஒரு கன்க்ளூஷன் நீங்க டிரா பண்றீங்களா, அதே லாஜிக்கல் கன்க்ளூஷன் தானே.
இல்லை இல்லை, ஒரு கூட்டணியை விட்டு வெளியேறுகிறோம் என்று சொல்வதற்கான தீர்மானத்தில் அவங்க சொன்ன கருத்தே அதானே. குரலார் தான் சொன்னோம். நான் எனக்கு நினைவு அவ்வளோலாம் வச்சுக்கல. என்ன உங்க பிரச்சனை இப்போ? அவர் என்ன கேட்குறாரு, என்ன பிரச்சனை, நீங்கள் தானே வெளில போனீங்கன்றாரு.
இல்லை இல்லை, நாங்கள் அது தெளிவாக சொல்லியிருக்கிறோம். எதனாலன்னா நாங்கள் அவங்களோடு சேர்ந்து பயணிக்க முடியாது.
ஏன் முடியாது?
திராவிட கட்சிகளுக்கு எதிராகவும் திராவிட தலைவர்களுக்கு எதிராகவும் இங்கே பாரதிய ஜனதா செயல்படுகிறது. அது மட்டுமல்ல, குறிப்பாக நாங்கள் சொல்லுவது சிறுபான்மையினருக்கு எதிராக ஒரு நிலைப்பாட்டை பாரதிய ஜனதா எடுத்து விட்டது என்கிற காரணத்துக்காகவே நாங்கள் விலகுகிறோம் என்று சொல்லியிருக்கிறோம். அதை நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கோம்.
சரி, ரைட்,
அது மட்டும் இல்லை, அறிஞர் அண்ணாவை பற்றி நீங்கள் தவறான உங்களுடைய விமர்சனத்தை அண்ணாமலை வச்சார். ஸோ அன்றைக்கே நாங்கள் உடனே ரியாக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் தெரியாமல் இன்னும் திடீரென்று நாங்கள் விலகிவிட்டதா?
சரி, ரைட், ஓகே, ரைட்.
ஒரே ஒரு நிமிஷம், மறுபடியும்
நான் இந்த இடத்துல நீங்கள் சொன்னது தான் அந்த பதில். அது பத்திரிகையில் பேட்டி, அது கேட்கப்பட்ட கேள்வி பதில் என்ன வேணால் வச்சுக்கோங்க. இப்போ பிரதமர் மோடி சொல்றாரு ஜெயலலிதா அவர்களை போன்ற உயர்ந்த தலைவர். அப்ப இதுல எதை எடுத்துக்கணும்னு ஒரு கேள்வி வரும். ஜெயலலிதா அவர்களை என்னவாக பார்க்கணும்? பிரதமர் மோடி பார்க்குற பார்வையில் பார்க்கணுமா? இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் 57 வருஷமா ஊழல் நிறைந்த ஆட்சிகள் தான் நடக்கிறது அப்படின்றதையும் ஹோம் மினிஸ்டரும் இதே பிரதமரும் ஒசூர்ல பேசியிருக்காங்க. அப்ப அந்த ஸ்டேட்மெண்ட் எடுத்துக்கணுமா? அங்கதான் குரலார் சொல்றாரு, இன்னைக்கு இந்த ஸ்டேட்மெண்ட் பொலிட்டிக்கலா எங்க ஆடியன்ஸை கேட்ச் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க, நடக்காது அப்படி.
இல்லை, ரெண்டு விஷயம். ஒருத்தர்கிட்ட இருக்க நல்ல குவாலிட்டிஸை பற்றி அதை டிஸ்கிரைப் பண்ணலாம், அதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அந்த சில குவாலிட்டி சரி கிடையாது, அதை நம்ம எடுத்துக்க வேண்டாம்னா அதையும் நம்ம அது சரியான குவாலிட்டிஸ் கிடையாது, நம்ம எடுத்துக்க தேவையில்லை அப்படின்றத நல்ல மனப்பான்மை.
சரி
அதை வந்து சரியான காலகட்டத்தில் ஊழல் தேவையில்லை, ஊழல் சரியில்லாதது அப்படின்றத சரியா சொல்றாங்க.
சரி
இவர்களோட லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் நல்லா இருக்கு அப்படின்னு அண்ணாமலை அவர்களும் முன்னாடி சொல்லியிருக்காங்க.
சரி
கருணாநிதி மாதிரி ஒரு தலைவராகவோ ஜெயலலிதா மாதிரி ஒரு தலைவராகவோ இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது அப்படின்னு தான் அவங்க சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அப்படின்ற போது நல்ல குவாலிட்டிஸை எல்லாருமே எடுத்துக்கிட்டு தான் ஆகணும்.
சரி,
எனக்கு வந்து கொள்கை ரீதியாக ஒரு தலைவரை பிடிக்காம இருக்கலாம், அவர்கள் செய்த சில செயல்கள் பிடிக்காம இருக்கலாம், அதனால ஒரு தலைவரே வந்து சரியில்லை அப்படின்னு நம்ம சொல்ல தேவையில்லை.
ரைட், ஓகே. ஸோ இப்போ இன்னைக்கு பிரதமருடைய பேச்சை நீங்கள் என்னவா புரிஞ்சுக்கணுங்கிறீங்க? இப்போ
பிரதமரோட பேச்சு இயல்பாக நாடு முழுக்க டைனாஸ்டி பாலிடிக்ஸ் தேவையில்லை, வாரிசு அரசியல் தேவையில்லை, மக்கள் நல அரசியல் தேவை.
சரி, அந்த ஒப்பீட்டுக்காக எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் குறிப்பிட்டாருங்கிறீங்க.
எஸ்.
ரைட்டு.